Welcome to Vincy samayal. இன்றைக்கி நம்ம தேன் நெல்லிக்காய் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறதும் அவ்வளோ கஷ்டம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1/4 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 நெல்லிக்காய் இருக்குது. மீடியம் சைஸ் நெல்லிக்காய் தான். இதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா நெல்லிக்காவும் இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தில் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காவும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் இட்லி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நம்மளுக்கு நல்லா வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நல்லா வெந்தும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா வெடிப்பெல்லாம் விட்டுருப்பாருங்க. நெல்லிக்காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்தாச்சு. கையில் ப்ரெஸ் பண்ணால் அது வந்து நல்லா அமுகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கணுங்க. இப்போது நெல்லிக்காவை நம்ம நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நெல்லிக்காவை சுற்றிலும் ஓரங்கள்லாம் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தேனில் வந்து ஊற வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு நம்ம நெல்லிக்காய் வந்து தேனில் ஊற வச்சா நல்லா ஜூஸியாக இருக்குங்க. சாப்பிடும் போது தேனும் சீக்கிரமாக நெல்லிக்காயில் அப்சர்வ் ஆகும். அதனால தான் நெல்லிக்காயில் வந்து நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கண்டெய்னரில் நெல்லிக்காய் சேர்த்து அதில் ஹனி சேர்த்துக்கலாங்க. தேன் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயில் நல்லா மூழ்கி இருக்கணும். பாருங்கள், ஃபுல்லாகவும் மூழ்கி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தேன் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நம்மளுடைய தேன் நெல்லிக்காய் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வின்சி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.